இணைப்பில் வரக்கூடிய நேயர் வருக. வணக்கம். வணக்கங்க.
ஹலோ, கும்பலப்பாடியிலேருந்து மீனாட்சி பேசுகிறேங்க சார்.
வணக்கம். தும்பலப்பள்ளியிலிருந்து மீனாட்சி.
கும்பலப்பாடிங்க சார், கும்பலப்பாடி இல்லை,
கும்பலப்பாடி. கும்பலப்பாடி எங்கம்மா இருக்கு?
அது நடப்பநல்லி பக்கம் இருக்கு சார், இந்தூர் தாண்டி இருக்கு சார்.
நடப்பநல்லி. சொல்லுங்கம்மா, சொல்லுங்க. உங்க பேருங்க?
மீனாட்சிங்க சார்.
ரைட், மீனாட்சி சொல்லுங்க. இன்னைக்கு உலக தந்தையர் தினம்.
எல்லா தந்தையருக்கும் நல்வாழ்த்துக்கள்.
பேசு. ம், சரிங்க சரிங்க.
ஃபர்ஸ்ட் பேசுறதுனால படபடப்பா இருக்கு சார்.
ஒன்னும் படபடப்பு இல்ல. என்ன பண்றீங்க நீங்க?
ஆடு மேய்ச்சிட்டுங்க சார். விவசாய விவசாயம் தான், ஆடு தான் சார்.
ஆடு மேய்ச்சிட்டு. எத்தனை ஆடு இருக்குங்க?
ம் ஆடு முப்பது உருப்படி இருக்கு சார்.
முப்பது உருப்படி இருக்கு.
ஆ புரியாதுங்க சார்.
ரைட். அப்பா அப்பா பேருங்க? உங்க அப்பா பேருங்க?
அப்பா பேரு மணிங்க சார்.
மணி. ஆ, அப்பாவை பத்தி ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயங்கள் ரெண்டு சொல்லுங்களேன்.
அப்பா வந்து சின்ன வயசுலேருந்து நல்லா உழைச்சார் சார். விவசாயம் தான் சார், விவசாயம் தான்.
சரிங்க
அதுக்கப்புறமா நல்லா அஞ்சு பேர் நாங்கள், அக்கா தங்க அண்ணா தம்பிலாம்.
சரிங்க.
அதனால நல்லா வளர்த்தாங்க சார்.
நல்லபடியா சிரமப்பட்டு வளர்த்துருக்கிறாரு.
ஆ சிரமப்பட்டு அம்மா சார் லாரிக்கு போவார்.
ஆ,
அப்புறமேல்பட்டு பெங்களூர்ல கொஞ்ச நாள் போயிட்டு வேலை செஞ்சார்.
ம் ம்
நல்லா பார்த்துனா சார்.
ம். இப்ப ஆடு மேய்ச்சிட்டு நம்ம ரேடியோ கேட்டுட்டு இருக்கீங்க, அப்படிதானே?
ஆமாங்க சார், ஆடு மேய்ச்சிட்டே தான் கேட்டேங்க. ட்ரை பண்ணுங்க, கிடைக்கும் சார். இன்னைக்கு தான் கிடைச்சிச்சு.
இன்னைக்குதான் கிடைச்சிருக்கு. தொடர்ந்து கேளுங்க, தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க.
ஆ
நம்ம ரேடியோ இப்ப உங்களை மாதிரி இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா இப்ப ஆடு மேய்க்கும் போது ஒரு கூட ஒருத்தர் உங்க கூட இருக்கிற மாதிரி இருக்கு பேசிட்டு நம்ம.
ஆ ஆமாங்க சார், நாங்கள் கூட இருக்க மாதிரி தான் சார். டெய் டெய்லியுமே வச்சுக்கோங்க சார். காலையில் ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் திருப்பி பத்து மணி வரைக்கும் இருக்கு சார்.
சரி, நல்லா பத்திரமா ஆடு மேய்க்கணும். வானொலி கேட்கும் போதும் கவனமா கேட்கணும்.
ஆ சார், பக்கத்துக்கு ஆடு இருக்கு சார், அதனால கொண்டு வச்சுட்டுங்கண்ணா வச்சு பார்த்து பாடின்னு இருக்கோம் நாங்கள்.
ரொம்ப நல்ல.
தூக்கம் கூட வராங்க சார்.
சரிங்கம்மா சரிங்கம்மா, ரொம்ப சந்தோஷம்.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டு கேட்டுன்னு இருக்குங்க சார்.
ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. ஒரு வானொலி வந்து இந்த இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு எந்த அளவுக்கு உதவியா இருக்குது அப்படின்றத நீங்க பேசும்.
ஆமாம் சார், நிறைய உதவியாக இருக்குங்க சார். எல்லாமே நீங்கள் சொல்கிற கருத்தும் நிறைய இருக்குங்க சார். நாங்களும் நல்லா கேட்டுக்கிறோங்க அதுவே.
நல்லதுமா, வாழ்த்துக்கள் உங்களுக்கும் உங்க அப்பாவுக்கும் அன்பான வாழ்த்துக்கள்.
ஆ சரிங்க சார், நன்றிங்க சார்.
நன்றி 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 நன்றி. மருதம் நெல்லி சமுதாய வானொலியோடு நம்ம இணைஞ்சிருக்கிறோம். இணைப்பில் வரக்கூடிய அடுத்த நேயர்.